அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை மகர ராசி நேர்களே, உங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை பற்றி இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரகசியம் பரம ரகசியம் பார்ட் 2. உயிர் ஒன்றுதான் மிச்சம் இருக்கிறது, வேற ஒன்றுமே நடக்கலைன்னு புலம்பக்கூடிய மகர ராசி நேர்களே, தனிமையாகவே வாழ்ந்து விடலாம் என்கின்ற எண்ணம் அதிகமாக உடையவர்கள் இப்பொழுது மகர ராசிக்காரங்க தான். ஒரு சில பேர் நான் எதுக்கு பிறந்தேனே தெரியல, என் மனசில் அவ்வளவு பாரம், அவ்வளவு வருத்தம், அதே நேரத்தில் நான் வாழ்கிறது எதுக்காக, எனக்கு எப்போ நல்ல காலம் பிறக்கும், அப்படின்னா எப்போ என்னைக்கு பிறக்கும், ஏன் பிறக்கலை, அப்படி நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற கொஸ்டின் அதிகமாக கேட்குறாங்க. இன்னும் மிக சில பேர் எனக்கு வந்த துன்பம் கூட தாங்கிடுவேன், ஆனால் மற்றவர்களுக்கு அதிகமான உதவிகள் செய்த போதும் என்னுடைய சகோதர சகோதரிகளும் என்னை நம்பலை, கடவுள் என்று கூறுறாங்க, அவங்க இருக்காங்களா, மற்றவர்களுக்கு உதவி செஞ்சால் சந்தோஷம் வரும்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷம் அடையும் போது இந்த 40 வயது ஆன பிறகும் கூட எனக்கு சந்தோஷங்கிறது ஒன்று வரலையே, என்னுடைய அப்பாவுக்கு நான் கொல்லி வைக்க தான் பிறந்தேனா, வேறு ஒரு விஷயம் கூட என்னால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு பண்ண முடியலையே அப்படிங்கிற ஏக்கமும், ஜாதகத்தை கணிக்கும் போது சில ஆராய்ச்சிகள் ஏற்படும். அந்த ஆராய்ச்சிகள் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய வாழ்க்கையில் எது முக்கியமான தருணங்கள் அப்படிங்கிற ரகசியத்தை வெளிப்படுத்தும். அந்த ரகசியத்தை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோ. மகர ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதி. உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம் அவிட்டம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது. அதாவது மகர ராசியில் மட்டும்தான் இந்த இளமையான வயசுலேயே அதிகமான அசிங்கங்கள் அவமானங்களை படக்கூடியவர்கள். ஒரு 15 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளேயே ஒரு வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கக்கூடாதோ அது அனைத்தும் நடந்துவிடும். மனசில் இருக்கிற பாரத்தை யார்கிட்ட இறக்கி வச்சு புலம்புறதுங்கிற ஒரு விஷயம் பெரிய கேள்விக்குறியாயிடும். நம்ம மனசில் இருக்கிற மன ரீதியான பிரச்சனையும் சரி, உடல் ரீதியான பிரச்சனையும் சரி, ஒரு சொல்யூஷனை கொடுக்காதாங்கிற நீங்கள் ஏங்குறீங்க பாருங்கள். உங்கள் ஏக்கம் ரொம்ப ரொம்ப நியாயமானதாக இருக்கும்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாரும் எப்படி பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா உங்களுக்கு ஃபோன் அடித்து உங்களை வலுக்கட்டாயமாக யூஸ் பண்ணிக்கிறாங்களே. உங்களை என்னைக்காவது யாராவது யூஸ் பண்ணிக்காமல் உங்களுக்கு நலனுக்குன்னு ஒருத்தங்க வந்து நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லவே இல்லை தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஏன் அடுத்தவங்களை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் மட்டும் ஏன் இவ்வளோ வெள்ளந்தியாக இருக்கீங்க? உங்கள் வாழ்க்கையில் இருட்டாகவே இருக்க வேண்டுமா? வெளிச்சம்னு ஒன்று வரவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுடைய அன்பையும் உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய நட்பையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வாழ்க்கையில் வெற்றிங்கிற விஷயத்துக்கு எவ்வளவு அசிங்கங்கள் அவமானங்கள் பட்டாலும் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும். நிறைய இடத்துல முன்னேற்றம் தோல்வியை கொடுத்துருக்கலாம். ஒரு அடி மேலே போனால் 2 அடி சறுக்கி விட்டுருக்கும். என்ன தப்பு செஞ்சோம், யாருக்கு துரோகம் பண்ணோன்னு நமக்கு நாமே கேட்டுக்கக்கூடிய கொஷின் எதிரிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். மகர ராசி உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். ஒரு மகர ராசிக்காரங்க நினைச்சாங்கன்னா வாழ்க்கையில ஒரு மனிதன் அனுபவிக்க முடியாத சந்தோஷம், அனுபவிக்க முடியாத திருப்தி, இன்னும் வெளிப்படையா சொல்றேனே, உங்களால மட்டும்தான் வாழ்க்கையில ஒரு முக்கியமான உச்சகட்ட நிலை அப்படிங்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும், சந்தோஷங்கிறத. காரணம், நீங்க மனசுகந்து உள்ள முகந்து செய்வீங்க. ஒருத்தங்க நல்லா இருக்கணும்னு சொல்றத கூட அந்த அடி வயிற்றுலேருந்து சொல்றதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதை யார் சொல்லுவார்கள் என்றால் மகர ராசிக்காரங்க தான். பொறாமை என்கின்ற எண்ணம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடையவே கிடையாது. அது எப்படி இருக்கும்னா ஏக்கமாக இருக்கும். ஒரு விஷயத்தை பார்த்தா இந்த விஷயம் ஏன் நம்ம லைஃப்ல நடக்கலைங்கிற ஏக்கம் இருக்குமே தவிர பொறாமை குணம் கிடையாது. ஆனால் மகர ராசியை சுற்றி பொறாமை குணம் இருக்கும். அதுதான் பெரிய வருத்தமே. இந்த வாக்கு சுத்தம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மகர ராசிக்காரங்களுக்கு தான். சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற முனைப்போடு போராடக்கூடிய அன்பு சொந்தங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். மனசுல எவ்வளவு பாரம் இருந்தாலும் சரி, நம்ம சுற்றி உள்ளவங்க நம்மளை பார்த்து ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு அதற்காக தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை ஒரு டிப்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெளியில போலி முகமாக சிரிச்சுக்கிட்டே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. ஒருத்தங்க எந்த ஒரு ஃபீல்டில் போனாலும் அவங்களுடைய திறமைங்கிறது ஒரு ஃபீல்டில் நல்லா இருக்கும், ஒரு ஃபீல்டில் கம்மியாக இருக்கும். ஆனால் எல்லா துறையிலும் ஒரு மனிதனால் சாதிக்க முடியும், எல்லா துறையிலும் அவனால் வாழ முடியும் என்கின்ற எண்ணம் உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். காலபுருஷ தத்துவத்தின்படி 10வது ராசி.
நார்மலாக ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லார்கிட்டேயும் இருக்கும். ஆனால் இந்த மகர ராசி மட்டும்தான் உயிரை கொடுத்து, ஏன் ரத்தத்தை கொடுத்து தன்னுடைய வியர்வை சிந்தி சம்பாதிச்சா மட்டும்தான் ஒரு நல்ல நிலைமைக்கே வர முடியும். ஒருவருக்கு வாழ்க்கையில் திடீர்னு வெற்றி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ச்சியாக வெற்றி வரும்ல. ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் வெற்றியும் தோல்வியும் சகஜமாக சரிசமமாக இருக்கும். ஆனால் அதை சகஜமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டுங்க. எதையும் ரொம்ப பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு தெரியும், எனக்கு இதுதான் நடக்கும்னு ரொம்ப கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டு பேசுவாங்க பாருங்க. ஆனால் மனசில் அவ்வளோ வலி இருக்குங்க. தனக்கு பசிக்குது, சாப்பிட்ணுன்னு தோணும், விதவிதமாக ட்ரெஸ்ஸு போடணும்னு தோணும், ஆசையாக வாழணும்னு தோணும், நம்மளும் லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு முன்னேறணும்னு தோணும். இப்படி இருக்கிறவங்க அப்படியே தான் குடும்பத்தை யோசிப்பாங்க. நம்ம என்ன சந்தோஷமாக இருக்குது, நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தனிப்பட்ட முறையில் சிக்கனம் என்பதை கடைபிடிப்பவர்கள். நம்ம சந்தோஷமாக இருக்கோங்கிறத விட குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக நம்ம சிக்கனம் அப்படிங்கிறத பண்ணணும், குடும்பத்துக்கு விரயம் பண்ணணும், அதுவும் பயனுள்ளதாக இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதுங்கிற உயர்வான எண்ணம் உடையவர்கள் மகர ராசிக்காரங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மனசில் ஆசைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே சரி இவங்க ரொம்ப அபரிமிதமாக யோசிப்பாங்க. இந்த ரிசர்ச் சயின்டிஃபிக்காக யோசிக்கிறதும் அதிகம். அதே மாதிரி உடலுறவு சார்ந்த விஷயங்கள், திருமண பந்தங்களில் லவ், இதெல்லாம் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பெண்களால் அதிகமாக ஆபத்தை சந்திக்கக்கூடிய ராசியில் மகர ராசியும் ஒன்று. அதே மாதிரி ஆண் பெண் தொடர்புகளால் ஏற்படும் சில பிரச்சனைகள் அதிகமாக சந்திப்பதும் மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே அவங்க ஆசை தான், ஏக்கம்தான், எதிர்பார்ப்பு தான். அதே நேரத்தில் அன்பு ஏமாற்றப்படுகிறது, ஏக்கம் தவறாக முடிகிறது, பிரச்சனை தெரிஞ்சு போய் மாட்டிக்கிறோம். ஒரு தடவை தப்பு செஞ்சு வெளில வந்தாலும் பரவாயில்லன்னு அடுத்த தடவையாக நல்லதாக அமையும் போய் திருப்பி தப்புல விழுறோம் பாருங்க. இதுதான் காரணம். இன்னும் ஒரு சில மகர ராசினியர்களுக்கு லக்னத்தை பொறுத்து 3 திருமணங்கள் கூட நடக்கிறது. சிம்மம், மிதுனம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிட்டோம்னா திருமண உறவு பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கான உறவு, தாய் தந்தையருக்கான உறவை ரொம்ப கண்ணியமாக கொண்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். தனக்கு சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். தான் பெரிய ஆளாக ஆகணுங்கிற எண்ணமும், தனக்கு பிறகு தன் சந்ததிகளும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற யோசிக்கிற சிந்தனை அதிகமாக இருக்கும். ரொம்ப ஓப்பனாக பேசுறதுனாலே நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
நிறைய பழக்க வழக்கங்கள், நிறைய நட்புகள் புதுசு புதுசாக வரும், புதுசு புதுசாக பேசுவாங்க. ஆனால் புதுசு புதுசாக பிரச்சனையும் வரும். காரணம் வெளிப்படைத்தன்மை, மனதில் இருப்பதை ஓப்பனாக பேசுதல், எதிர்பார்த்தல், அன்பு அதிகமாக வச்சுதல், நம்பிக்கை துரோகங்களை சந்தித்தல் அப்படிங்கிறதுனாலேயே நிறைய ஏமாற்றப்படுவார்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிற கிரகம் முக்கியமான கிரகம். ஆனால் இந்த புதன் கிரகம் இவங்களுக்கு ரொம்ப சாதகம் இல்லாமல் இருக்கிறதுனால மகர ராசிக்காரங்க திருவெண்காடு போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு யோகம் ஏற்படும். யோகம் அப்படிங்கிறத விட விவேகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஜாயின் பட்டனுக்கு ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த 3 முக்கியமான பாயிண்ட் இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் அந்த ரகசியம், பரம ரகசியத்தில் முக்கியமான விஷயம். நிறையா முன்னேற்றம் அப்படிங்கிற ஆசை, நம்ம லைஃப்பில் முன்னேறணுங்கிற ஆசை அதிகமாக உடையவர்கள் மகர ராசிக்காரர்கள். புதனை சாதகமாக கொண்டால் எப்போதுமே உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதாங்க உண்மை. எந்த ஒரு பிரச்சனையும் திறம்பட கையாளக்கூடியவர்கள். ஒருத்தங்களால் ஒரு பிரச்சனையை கையாள முடியாமல் என்னால் முடியாது, அவங்ககிட்ட போய் பாரு, இவங்ககிட்ட போய் பாரு, என்னால் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்களே, எதிர்த்து 1 to 1 நான் யார் பார்த்துக்கிறேன், என் முன்னாடி நீ எப்படி வந்து நிற்க முடியுங்கிற விஷயத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. பிரச்சனையை இன்றைய காலகட்டத்தில் கடந்த 7.5 வருடமாக 7.5 சனியை ஃபேஸ் பண்ணவங்களே மகர ராசிக்காரங்க தான். இதை விட வேறு என்ன வேணும்? நம்பர் 2, எவ்வளவு தூரம் வேணாலும் ஒரு விஷயத்தை கிடைக்கணுங்கிறதுக்காக போராடுவாங்க. இது இவ்வளோ கஷ்டப்படணும், 10 நாள் ஆகணும், இந்த லோனை வாங்குறதுக்கு 20 நாள் ஆகணும், இவங்கள்ட்ட பேசுறதுக்கு 5 நாள் மெனக்கடணும், இதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னாலும் யோசிக்காம முடிந்தவரை முயற்சி எடுப்பார்கள். இதில் நமது உடல் நலம் பாதிக்கப்பட்டாலும் கவலைப்பட மாட்டாங்க. சாப்பிடல, தூங்கலை, சரியாக நம்ம வீட்டை பார்க்கறனாலும் நான் இந்த விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருந்து இதை முடிக்கணும்னு எண்ணம் அதிகமாக உடையவர்கள். நம்பர் 3, ரொம்ப சிரித்த முகத்துடனும் பலரை சிரிக்கின்ற வைக்கக்கூடிய முகத்துடனும் இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகராசிக்காரங்க தான். தன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணணும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், அடுத்தவங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும், அடுத்தவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு போய் கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், நம்மளோட கூட இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. ஆனால் என்னமோ ஏதோ இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களை என்றைக்குமே சந்தோஷமாக வச்சுக்கவே மாட்டாங்க. அதற்காக என்ன போராடினாலும் சரி, அது நடக்கவே நடக்காது. வெளியில் இவங்களை பார்த்து எல்லாரும் இவங்களை மாதிரி ஒரு பர்சன் நம்ம லைஃபுக்கு வேணும், இவங்களை மாதிரி ஒரு பர்சன் நம்ம லைஃப்பில் கிடைச்சா வர பிரசாதம்னு யோசிப்பாங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்க மகர ராசியை கண்டாலே பிடிக்காது.
நான் ஏன் மகர ராசியை திருமணம் பண்ணுவேங்கிற நிலைக்கு நினைப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்க மனசு விட்டு ஓப்பனாக பேசக்கூடிய இடமே தன்னுடைய வாழ்க்கை துணையிடம் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது. அதை புரிந்து கொள்ளுங்கள். இவங்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் திருவெண்காடு போக முடியாதவர்கள் உங்களுக்காக நான் போயிட்டு வரேங்க. கண்டிப்பாக அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜாதகம் பார்க்கணும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாயின் பட்டன் மூலியமாக வாங்க. நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறவங்களுக்கு நேரடி பதில்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.